ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தமிழக கேரள எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள கண்ணகி கோவில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாவில் இரு மாநில மக்கள் வழிபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு வருகின்ற 23ஆம் தேதி சித்திரா பௌர்ணமி அன்று கண்ணகி கோவில் திருவிழா விமர்சையாக நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் சஜீனாவிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த கோரிக்கை மனுவில் நீண்ட வருடங்களாக வரலாற்று பறைசாற்றும் கண்ணகி கோவில் தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள நிலையில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமியன்று விழா அனுசரிக்கப்பட்டு இரு மாநில மக்களும் வணங்கி பின்பற்றி வருகின்றனர். மேலும் இந்த கோவிலுக்கு சென்று வருவதற்கு நிரந்தர சாலை வசதிகள் மற்றும் குடிநீர் அடிப்படை வசதிகள் இன்றி தமிழக மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இந்த நிலையினை மாற்றிட தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று வரலாறு பேசும் கண்ணகி கோவிலுக்கு சென்று வருவதற்கு தமிழக பகுதியில் அடிப்படை வசதிகள் அனைத்தும் எதிர்காலத்திலாவது பாதைகள் கிடைத்திட வழிவகை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்கம் சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் தமிழக அரசிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை வைத்தனர். இந்த மனு வழங்கும் நிகழ்ச்சியில் பெரியார் வைகை பாசன விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.